கொண்டு போன காசுக்கு சிக்கனமா காய்கறி வாங்கியாச்சு இருங்க என்னடா சிக்கன் பத்தி பேசுறேன்னு நினைக்கிறீங்களா இந்த சிக்கன் மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லங்க நம்ம அடுத்த வருஷத்துக்கு தேவையான தீபாவளிக்கான பட்டாசுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் எப்படி இருந்தாலும் கேக்குறீங்க நம்மளோட சிவகாசியில இருக்க ஸ்ரீவாரி ட்ரேடிங் கம்பெனி போர்டீன் இயர்ஸ் சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்காங்க தீபாவளி சிட் பண்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க இந்த ஸ்கீம்ல வந்து முன்னூறு ரூபாய்ல இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க மந்த்லி எவ்வளவு வேணா நீங்க பண்ணிக்கலாம் ஒரு மாசம் உங்களுக்கு போனஸுமே கொடுக்குறாங்க அது ஒன்னாம் தேதி இருந்து பத்தாம் தேதிக்குள்ள நீங்க கட்டிட்டீங்கன்னா அந்த போனஸுமே நீங்க வந்து வாங்கிக்கலாம் அது மட்டும் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணீங்கன்னா அதுக்கான கிஃப்ட்ஸுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஃபோன்பே ஜிபே நெட் பேங்கிங் மூலியமா நீங்க வந்து அமௌண்ட்டை வந்து செலுத்திக்கலாங்க மாசம் நானூறு ரூபாய் கட்டுற மூலியமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி உங்க ஊருக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா பட்டாஸ் எல்லாமே வந்துடும் அது எல்லாமே வந்து முன்கூட்டியே நீங்க வந்து புக் பண்ற மாதிரி இருக்கும் ஆகஸ்ட் முப்பதுக்கு முன்னாடியே புக் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி நீங்க வாங்கிக்கலாம் இது டோட்டலா டென் மந்த்ஸ் ஸ்கீமுங்க அது வந்து ஒரு மாசம் உங்களுக்கு போனஸும் கிடைக்கும் இப்போவே வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் தீபாவளிக்கான பட்டாசை இப்பவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சிக்கனம் பண்ணி நீங்கள் வந்து சேர்க்கும் போது நீங்கள் அடுத்த வருஷம் தீபாவளிக்கு எந்த கவலையும் இல்லாமல் நிறையா பட்டாசு நம்ம இருந்து டேரக்டாக நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட எல்லாத்தையும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்க உங்க மூலியமா நீங்கள் வந்து வாங்கினாங்க அப்படின்னா ரெஃபரல் கிஃப்ட்டாக ஸ்கை ஷாட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க கண்டிப்பாக மிஸ் அவுட் பண்ணாமல் ஸ்க்ரீனில் தர நம்பரை காண்டக்ட் பண்ணி இப்போவே புக் பண்ணிக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்